அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வேண்டுகோளுக்கிணங்க நம்ம வந்து பெய்டு membership கிரியேட் பண்ணியிருக்கிறோம். நம்ம வந்துட்டு எப்படி காலையில் வந்துட்டு ஒரு காணொலியும் ம சந்தை முடிந்த பின் மாலையில் ஒரு காணொலி பதிவு பண்ணுறோம். இது கட்டணம் இல்லாமல் யூடியூப்பில் வந்து நம்ம பதிவு பண்ணிகிட்ருக்கிறோம். அதே போல் சந்தை நேரத்தில் எப்படி ஆய்வு செய்வது அப்படிங்கிறது தான் இதனுடைய கண்டென்ட். இது வந்து நம்மளுக்கு வந்துட்டு செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழன் இந்த மூன்று நாட்களில் நம்மளுக்கு வந்து ஒரு பத்து மணியிலிருந்து ஒரு மணிக்குள்ளே வந்து நம்மளுக்கு பதிவுகள் நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு கட்டண membership, அதாவது நீங்கள் பே பண்ணி தான் இந்த காணொலியை நீங்கள் பார்க்கணும். இதை வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு இரண்டு விதமாக நம்ம கொடுத்துருக்குறோம். லைவ் மார்க்கெட் அனாலிசிஸ் அதையும் பெற்றுக்கொள்ளலாம், இல்லை அதனுடன் வீக்லி அனாலிசிஸ் அதனையும் பெற்றுக்கொள்ளலாம். அதனுடன் மாதத்தில் இரண்டு நேரடி கலந்தாய்வு அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்குறோம். ஆனால் இதில் எது பரிந்துரையெல்லாம் இருக்காது. அதே மாதிரி கட்டண பயிற்சியில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் இருக்காது. நம்ம வந்துட்டு எப்படி சந்தையை பார்க்க வேண்டும் என்ற தகவல் மட்டுமே இருக்கும். இது கட்டாயமல்ல, விருப்பம் உள்ளவர்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். கட்டாயப்படுத்தி யாரையும் வரவேற்கவில்லை. இன்றைய தினம் பிப்ரவரி ஏழாம் தேதி நம்மளுக்கு சந்தை சந்தை எப்படி ஆரம்பமாக வாய்ப்பு அப்படின்னு பார்க்கும்போது கிஃப்ட் நிஃப்டி பார்க்கணும். இப்போ நேரம் ஏழு மணி பதினோரு நிமிடங்கள் ஐம்பத்தைந்து வினாடிகள் அடிப்படையில் இருபத்தி இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கில் வந்துட்டு வர்த்தகமாயிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரிகிறது கேப் அப் ஓப்பனிங் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தென்படுகிறது. காரணம் என்ன என்றால் நம்மளுக்கு நேற்றைய ஃபியூச்சர் பிப்ரவரியோட ஃபியூச்சரோட ஹை நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினைந்து, இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு என்றால் அப்போ அதற்கு அபோவ், அதற்கு மேலே தான் நம்மளுக்கு ஆரம்பமாக வாய்ப்பு. அப்போது இதற்கு பெயர் வந்து கேப் அப் அப்படிங்கிறது தான். அப்போ நம்மளுக்கு வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸ் ஓப்பன் அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரம்னு வச்சுக்கலாம். இங்கே இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு அப்படிங்கிறது இப்போ இதற்கு உட்பட்டு இருக்கிற வரை, அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸ் ஓப்பன் பிலோ உட்பட்டு இருக்கிற வரை வால்டைலாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பாக இருக்கும். ஓப்பன் அபோவ் இருக்கிற வரை ட்ரெண்ட் வந்துட்டு அப்சைடு இருக்கக்கூடிய வாய்ப்பாக அமையும். அதே வேகமாக ஓப்பன்லேருந்து வேகமாக வந்து ப்ரீவியஸ் க்ளோஸை பிரேக் செய்து கீழே போகக்கூடிய வாய்ப்பாக அமைந்தால் அதற்கு பெயர் ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அல்லது இந்த இடத்துல வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படிங்கிறத சப்போர்ட் எடுத்து இந்த இடத்துல கூட இருந்து திரும்பறக்கும் முற்படலாம். ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் ஏகப்பட்டது இருக்குது. அதில் எந்த காரணியும் உங்களுக்கு பொருந்துகிறதோ அதை உற்று நோக்கி அந்த இடத்துல வியாபாரம் செய்ய முற்படுங்கள். பேங்க் நிஃப்டி பேங்க் நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸை பார்க்கணும்.
பேங்க் நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸ் நம்ம பார்க்கும்போது நாற்பத்தி ஐந்து அறநூற்றி தொண்ணூறு அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு நேற்றைய ஸ்பாட் க்ளோசிங். ஃபியூச்சரோட க்ளோசிங் வந்து நாற்பத்தி ஐந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அப்போ நம்மளுக்கு ஒரு முந்நூறு புள்ளிகள் நம்மளுக்கு பிரீமியத்தில் இருக்கிறாங்க. அப்போ நேற்று பேங்க் நிஃப்டியோட ஹை லோ நம்மளுக்கு தெரியணும். பேங்க் நிஃப்டியோட நேற்று ஹை லோ அப்படின்னு பார்த்தா ரொம்ப ரேஞ்ச் நம்மளுக்கு சுருக்கமாக நானூறு புள்ளிகள் இருந்திருக்காங்க. அப்போ இதற்கு இதற்கு தொலைவு நானூறு புள்ளிகள்னால் இரநூறு புள்ளிகள் சரிப்பகுதி. அப்போ நாற்பத்தி ஐந்து எழுநூற்றி இருபத்தி ஏழு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே போல் நாற்பத்தி ஐந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நம்மளுக்கு முக்கியம். அதனை பார்த்து கொள்ளுங்கள். அட்டவணை என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கணும். அட்டவணை நாற்பத்தி ஆறாயிரம் கால், நாற்பத்தைந்து எழுநூறு கால், எழுநூறு புட், நாற்பத்தைந்து ஐநூறு புட், நாற்பத்தைந்து அறநூறு புட், நாற்பத்தைந்து எட்நூறு கால் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ நாற்பத்தைந்து எழுநூறு கால் எழுநூறு புட்டோட அடிப்படையில் சந்தையை பார்க்க வேண்டும். நாற்பத்தி ஐந்து எழுநூறு, நாற்பத்தைந்து எழுநூறு காலுடைய க்ளோஸ் இரநூத்தி எட்டு. அப்போ நாற்பத்தி ஐந்து தொள்ளாயிரத்தி எட்டு, நாற்பத்தி ஐந்து எழுநூறு காலுடைய ஹை முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாய். அப்போ நாற்பத்தி ஆறாயிரத்தி எண்பத்தி ஒம்பது. நாற்பத்தைந்து எழுநூறு புட் நானூற்றி ஐந்து ரூபாய். அப்போ நாற்பத்தி, இது ஹை தான், இது க்ளோஸ் பார்த்துக்கலாம், இரநூத்தி எண்பத்தி நாலு. அப்போ நாற்பத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி பதினாறு. அதே போல் நம்மளுக்கு வந்துட்டு நானூற்றி ஐந்து ஹைனா நாற்பத்தி ஐந்தாயிரத்தி முந்நூறு. இதுதான் நாற்பத்தைந்து எழுநூறு கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லையாக பார்க்கப்படுகிறது. அப்போ இந்த இடங்கள்ல எப்படி வணிகம் நடைபெறுதுன்னு பார்க்கணும். இதற்கு உட்பட்டு இருந்தால் நம்மளுக்கு ஒரு வாலட்டைல் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இதை நம்மளுக்கு வந்துட்டு இதை இந்த இடங்கள்ல என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத, பிரேக் அவுட் நடக்குதா அப்படிங்கிறதையெல்லாம் பார்க்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை வைத்துத்தான் சந்தையோட பயணம் வந்துட்டு ஒருமுக பயணத்திற்கோ அல்லது வந்துட்டு வாலட்டைல் அப்படிங்கிறக்கோ வாய்ப்பாக இருக்கும். இந்த இடங்கள்ல நம்மளுக்கு வந்துட்டு இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் வரக்கூடாது. அதே போல் நம்மளுக்கு ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பில்ட் பண்ணணும். ஓப்பனுக்கு மேலே இருந்தால் பாசிட்டிவ், ஓப்பனுக்கு கீழே இருந்தால் நெகட்டிவ், ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்தால் பாசிட்டிவ் இல்லை நெகட்டிவ். அப்போ இதற்குண்டான உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு வாய்ப்பாடாக மாற்றி இதனை பார்க்க வேண்டும். அப்போ இதனை நம்ம வந்துட்டு ஒன்பது பதினைந்துக்கு ஆரம்பமாகுது, மூணு முப்பதுக்கு சந்தை முடிகிறது. இதற்கு இடைப்பட்ட இடத்துல எந்தெந்த இடத்துல தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். ஒன்பது பதினைந்து டு பத்து, பத்து டு ஒன்று, ஒன்று டு ரெண்டு, ரெண்டு டு மூன்று. இதை இந்த நேரங்களில் பிரித்து பார்த்து இந்த இடத்துல எந்தெந்த இடத்துல ந தாக்கம் ஏற்படுகிறது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் ஒப்பீடு செய்து ஆய்வு செய்யணும். பத்து மணியிலிருந்து ஒரு மணி அப்படிங்கிறது ஒரு டிகேக்கு உண்டான வாய்ப்பாக மாறும். அப்போ இதில் ஆப்ஷன் செயினில் நம்ம இம்ப்ளைடு வாலிட்டி எவ்வளோ இருக்குன்னு பார்க்க வேண்டும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நம்மளுக்கு வந்துட்டு அதிகமாக இருக்கிறது, புட் ஆப்ஷன் சைடு குறைவாக இருக்கிறது. இது அப்படியே நம்மளுக்கு பின்பற்றப்படுகிறதா, இன்னைக்கு கால் சைடு குறைகிறதா அதிகமாகிறதா, புட் சைடு குறைகிறதா அதிகமாகிறதான்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலை மாற்றத்தினால சந்தையோட பயணம் மாறுபடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இதனை தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு உங்களுக்கு உண்டான நிலைப்பாட்டில் புரிந்து கொண்டு வியாபாரம் செய்ய முற்படுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.